ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விஷால் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. என்னுடைய மார்க் ஆண்டனி படத்தை வெளியிட விடாமல் தடுத்தாங்க, வெளியிட வேணான்னு சொன்னாங்க, தள்ளி போடுங்கன்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. என்ன காரணம், ஏன் இப்படி ஒரு விமர்சனத்தை ரெட் ஜெயண்ட் மீது அவர் இந்த விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு? இன்னும் சொல்லப்போனால் அவர் ரொம்ப நெருக்கமானவர் தான், ரொம்ப நட்பாக இருந்தவர் தான். என்ன இப்படி ஒரு வைப்பதுக்கு பின்னால் உண்மையான குற்றச்சாட்டு இருக்கா, வேற என்ன அரசியல் காரணங்கள் இருக்கா? அதை எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
இல்லை, விஷாலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நெருங்கிய நண்பர்கள், கல்லூரி நண்பர்கள், ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. பல மேடைகளில் அவங்க கல்லூரி நாட்கள் எல்லாம் கூட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க, பார்த்துருக்கோம். சமீப காலத்துக்கு முன்னாடி கூட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கூட அந்த மாதிரி ரெண்டு பேரும் அந்த மாமன்னன் படம்னு நினைக்கிறேன், மாமன்னன் படத்தினுடைய ஆடியோ ரிலீஸில் கூட விஷால் வந்து அவன் கதையெல்லாம் சொல்லவா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் பழைய சம்பவங்கள்லாம் பகிர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸான ஆட்கள் தான். விஷாலே சொல்லியிருக்கார், நானும் இந்த கோபால் அவர் வீட்டில் நானும் ஒரு பையன் மாதிரி தான், நான் போவேன் வருவேன், நாங்கள்லாம் சேர்ந்து கிரிக்கெட் விளாடுவோம், எல்லாரும் இந்த ஃபேமிலியே நானும் ஒரு ஆள் மாதிரி தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். இப்படி தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தா இப்போ ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி சில YouTube சேனல்ஸில் உட்காந்து என்னுடைய மார்க் ஆண்டனி படத்தை வந்து ரெட் ஜெயிண்ட் வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது, கொஞ்ச நாள் தள்ளி போடுங்கன்ற மாதிரி என்னை அழுத்தம் கொடுத்தாங்க, அதை மீறி நாங்கள் ரிலீஸ் பண்ணோம், எனக்கே இந்த நிலைமையை பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி தொடர் குற்றச்சாட்டை வைக்கிறார். மார்க் ஆண்டனி படம் ரிலீஸ் ஆகி 6 மாதம் ஆச்சு. ஆனால் இப்போ தேர்தல் உச்சக்கட்டத்தில் இருக்க நேரத்தில் இவர் அந்த ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அப்போ இன்னொரு குற்ற என்ன நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ரெட் ஜெயிண்ட்டுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இப்போ நேரடியாக தொடர்பு இல்லை. அவர் சினிமாவை பார்க்கறதுக்கு உண்டான டைமும் இல்லை. இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா அவர் முழுக்க முழுக்க அரசியலில் போயிட்டார். இன்னைக்கு கட்சி அவர் தான் பெரும்பாலும் பார்த்துக்கிறாரு. தேர்தல் பிரச்சாரங்களாக இருக்கட்டும், அமைச்சராக இருக்கட்டும், அதில் பிஸியாக இருக்காங்க. அவங்க கீர்த்திகா தான் அந்த ரெட் ஜெயிண்ட்டை பார்த்துக்கிறாங்க. அவங்களுமே முழுவதுமாக பார்க்குறதில்ல. அவங்க ஜெயம் ரவியை வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பட வேலைகளில் பிஸியாக இருக்காங்க. நிர்வாகிகள் மட்டும் பார்த்துக்கிறாங்க. அவங்க தான் படங்கள் வாங்கி பண்ணுறது வைக்கிறது. அது பெரிய படங்கள்லாம் இப்போ பெருசாக வாங்குறதில்ல. ஒரு சில படங்கள் முக்கியமான படங்கள் மட்டும் வாங்கிட்டு சின்ன சின்ன படங்கள்லாம் வாங்குறதில்ல. அப்படி மார்க் ஆண்டனி படத்தை ரிலீஸ் பண்ண வர்றப்ப தான் நீங்கள் வந்து கொஞ்சம் டிலேயாக ரிலீஸ் பண்ணுங்க, நாங்கள் சில டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எந்த இன்டென்ஷனில் சொன்னாங்க, எந்த காரணத்தால் சொன்னாங்கிறது தெரியல. ஒருவேளை அந்த ஆட்கள் அவர் உதயநிதிக்கு தெரிந்தோ தெரியாமலையோ, இல்லை கிருத்தி அவருடைய நாலேஜுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இவரை அந்த மாதிரியான ஒரு த்ரெட்டை கொடுத்தா அது உண்மையிலேயே கண்டித்தக்க விஷயம், அது உண்மையிலேயே தவறான விஷயம். அது யாராக இருந்தாலும் சரி அதை செஞ்சுருக்கக்கூடாது. ஆனால் இவ்வளவு நாளாக இல்லாமல் இப்போ தேர்தல் நேரத்தில் சொல்கிறாரு அப்படிங்கும் போது ஒரு சந்தேகம் வலுவாகுது. ஏற்கனவே விஷால் மேல் ஒரு ஒரு பிஜேபி முத்திரை இருக்குது, பிஜேபியில் சேர போறார் சேர போறார்
மோடி போய் பாராட்டினாரே, வாரணாசி போய் கோவில்கள் இதெல்லாம் பிரம்மாண்டமா இருக்குன்னு சம்மந்தமே இல்லாமல் வாலண்டரியா மோடி ஒரு 4-5
வாங்கினாரு. ரெண்டாவது அவர் பிஜேபியில் சேர போறான்ற மாதிரியான செய்திகள் இருந்துச்சு. இப்போ ஒரு அனௌன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு, 2024 தேர்தலில் நான் கட்சி ஆரம்பிக்க போறேன், உறுதி அரசியலுக்கு வர போறேன் அப்படின்னா.
மார்க் நகர் இடைத்தேர்தலே ஏதோ வந்தாரு, பிரச்சனை பண்ணாரு, ஒரு பரபரப்பை கிளப்புனாரு.
ஆமாம், அவருடைய இந்த டாக்குமெண்ட்ல சரி.
தினகரன் ஆளுனாங்க, இல்ல இல்ல டிஎம்கே தான் அவர் இறக்கிருக்குன்னாங்க. ஆர்கே நகர் இடைத்தேர்தல் அப்ப ஒரு ஒரு சலசலப்பை விஷால் ஏற்படுத்தினார்.
ஆமாம் ஆமாம், அந்த சலசலப்பம். அதே மாதிரி இப்போ 26ல் நான் தேர்தல் நீ போட்டிட போகிறேன், கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னார். நேற்று ஓட்டு போடுறதுக்கு கூட பார்த்தீங்கன்னா போன தேர்தலில் விஜய் எப்படி சைக்கிளில் போனாரோ இவர் அதை கூட மீம்ஸ் போட்டுருந்தாங்க, அதே சைக்கிள் அதே டெய்லர்ன்ற மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி வருது. இப்போ என்னென்னா தொடர்ந்து வந்து திமுக மீது திரைத்துறையினர்கள் வந்து திமுக கொஞ்சம் வந்து திமுகனா அரசாங்கத்தின் சைடில் இருக்கக்கூடிய ரெட் ஜெயண்ட் மாதிரி சப்போர்ட்டர்ஸ் வந்து திரைத்துறையில் கொஞ்சம் ஆதிக்கம் செலுத்துறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்துகிட்டே வருது. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இருந்தால் அது தவறான ஒரு விஷயம். 2007 2011 காலகட்டங்களில் திமுக காலகட்டங்களில் அவங்க சம்மந்தப்பட்ட சேட்டலைட் சேனல்ஸ்க்கு சேட்டலைட் ரைட்ஸ் வாங்குறதுக்காக சிலர் அழுத்தம் கொடுத்தாங்க. ராமநாராயணன் மாதிரி சிவசக்தி பாண்டியன் ஆட்கள்லாம் வந்து அழுத்தம் கொடுத்து வாங்கப்பட்டாங்கன்னு பல குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. அதுக்கப்புறம் 2011 ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு பலரையும் கைது பண்ணாங்க, நம்ம பார்த்துருப்போம். சில வேலைகள் பண்ணாங்க. தயாரிப்பாளர் சங்கத்திலே இதற்கான தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டு ஜெனரல் பாடி மீட்டிங்கில் அடிதடிலாம் நடந்துச்சு. ஆதரவான தயாரிப்பாளருக்கும் எதிரான தயாரிப்பாளருக்கும் அந்த ஜெனரல் பாடி மீட்டிங்கில் அடிதடிலாம் நடந்துச்சு. அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு அப்போ இருந்துச்சு. அதே குற்றச்சாட்டு இப்போ திருப்பியும் சொல்கிறாங்க. அப்படின்னா இதை உடனே சரி செய்து கொள்வது நல்லது. ஏன்னா சினிமாங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப சின்ன இண்டஸ்ட்ரி. ஒரு அரசாங்கம் வந்து எவ்வளவோ பெரிய வேலைகள் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சினிமாவிலிருந்து அவர் அரசியலுக்கு உதயநிதி வந்திருந்தாலும் கூட இவர் முழு நேரமாக அரசியல்வாதி ஆகிட்டார். சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு எதுக்கும் விழாக்கள் கூட பெருசாக போகிறதில்ல, படங்கள் கூட பார்க்கறதில்ல, நிறைய பொறுப்புகள் வந்துருச்சு, அதில் போயிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் திரைப்படத்துறையிலிருந்து இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகள் வர்றப்ப அதை அவர் வந்து சரி செய்து கொள்ளணும். இது ஒரு சின்ன சின்ன இண்டஸ்ட்ரி, ரொம்ப சின்ன இண்டஸ்ட்ரி. இதில் வந்து இவரோட பேரை வந்து கெடுக்கக்கூடாது. ஆனால் சின்ன இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ் வந்து ஏதாவது குற்றச்சாட்டு வைக்க போது அது பெரிய அளவில் போய் சேரும். இந்த கட்சிக்கு ஒரு கெட்ட பேரை உண்டு பண்ணிடும், ஆட்சிக்கு ஒரு கெட்ட பேரை உண்டு பண்ணிடும். அதை வந்து அவர் நாலேஜுக்கு இல்லாமல் அவர் பேரை வச்சு யாரும் யூஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா உதயநிதி அவர்களுக்குலாம் இதெல்லாம் நேரமே கிடையாது. இப்போ அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதை அவங்க கொஞ்சம் கவனம் எடுத்து இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் வர்றதை சரி செஞ்சுக்கிட்டு தான் நல்லது. ஏன்னா இது ஒரு தேவையில்லாத ஒரு சலசலப்பு, தேவையில்லாத ஒரு குற்றச்சாட்டு. ரெண்டாவது, விஷால் பொறுத்த வரைக்கும் நீங்கள் உதயநிதி அவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பர், ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்லூரி நண்பர். அவர் இந்த பிரச்சனையை ஒரே நிமிஷத்தை சால்வ் பண்ணிருக்கலாம். இப்போ ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு மியூச்சுவல் ஃப்ரெண்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கா போய் சொல்கிறா அப்படின்னா முடிஞ்சிருக்கும். இல்லாட்டி இவரே ஃபோன் பண்ணி என்னப்பா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் 5 நிமிஷத்தில் முடிஞ்சிடும். என்ன விஷயத்துக்காக இவ்வளோ நாளாக சொல்லாமல் இப்போ சொல்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது எல்லாவற்றையும் தாண்டி இவங்க ரெண்டு பேரும் என்னைக்காவது சந்திச்சுக்கிட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு ஃபோன் பண்ணாலும் இந்த பிரச்சனை முடிஞ்சிடும். ஆனால் இதை சுற்றி நடத்திட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க மாட்டிக்கிடுவாங்க கடைசியில். விஷாலை ஒரு பக்கம் தூண்டி விடுறது, அதை பின்னாடி நிற்கக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், இல்லை ஒருவேளை ரெட் ஜெயின்ல அந்த மாதிரி ஆட்கள் யாரும் பண்ணியிருந்தாலும் கூட விஷாலும் உதயநிதி அவர்களும் ஒரு நாள் சந்திச்சுட்டாலோ இல்லாட்டி ஒரே ஒரு ஃபோன் கால் யாராவது அவங்க பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு, ஃப்ரெண்டு தானே, என்ன பண்ணிட்டு இருக்க எது பண்ணிட்டு இருக்க, ஒரு நாள் ஒரு ஜென்ரலாக மீட்டிங் நடந்துச்சுன்னா இதுக்கு பின்னாடி உள்ள ஆட்கள் யாருங்கிறதெல்லாம் மாட்டிக்கிடுவாங்க. அதனால வந்து இந்த பிரச்சனையை வளர விடாம இது பண்ணுறது தான் நல்லது.
இல்ல இது இப்ப அந்த படம் வந்துச்சு, வந்து இப்ப இந்த பிரச்சனையை அவர் கிளப்ப முடியாது. படம் வந்த புதியில் அவர் இதை ஏன் விஷால் சொல்லல, ஏன் இவ்வளவு லேட்டாக அவர் சொல்ல?
அதுதான் ஒரு சந்தேகம் இருக்குது. அது வந்து அரசியல் தான், முழுக்க முழுக்க அரசியல் தான். தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான நேரத்தில் உதயநிதி ரெட் ஜெயிண்ட் பேரை பயன்படுத்துறாங்க, அவர் உதயநிதி பேரை பயன்படுத்துறாரு, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்றாங்க, இந்த மாதிரி சினிமாவில் எங்களை இது பண்றாங்க, நசுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இது முழுக்க முழுக்க அரசியல் தான், அரசியல் தவிர வேற எதுவும் கிடையாது. இதை வந்து யார் பின்னாடி இருந்து இயக்குறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது. பல பேர் சொல்றாங்க. விஜய் உதயநிதி மீது, நம்ம விஷால் மேல பல குற்றச்சாட்டு வைக்கிறார். ஏற்கனவே வந்து சென்னை பெருவெள்ளம் வந்தப்ப கூட சொன்னார், இந்த முறையும் சொல்றாரு, 400 கோடி எங்க, இதே ஒன்றும் நவம்பர் டிசம்பர்ல மழை வரும், அதே மாதிரி தண்ணி நிற்கும், அப்போ நான் வீடியோ போடுவேன்றார். தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை
ஆனா மோடியை நோக்கி ஒன்றிய அரசு நோக்கி கேள்வி கேட்க மாட்டாரு.
எதுவுமே கேட்கலையே,
நிர்மலா சீதாராமன் பணமே தரமாட்டேன்னு சொன்னதை பார்த்து கேள்வி கேட்க மாட்டாரு.
1000 ரூபா வாங்கினவங்களாம் இப்போ 1000 ரூபாய்க்கு பிறந்தவங்க அதுக்கு பதில் சொல்லலையே. இந்த மாதிரியான, அதாவது ஒரு அரசாங்கம்ன்றது ஒரு சில குறை நிறைகள் இருக்க தான் செய்யும். நீங்கள் வந்து குறையை சுட்டி காட்டக்கூடியவர்கள் மத்திய அரசு குறையை சுட்டி காட்டணுமா இல்லையா? மத்திய அரசு இன்னைக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்ல எந்த மாதிரியான நிலைமையில இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தலில் உச்சத்தில் இருக்கப்ப இவ்வளோ நாள் பேசாமல் இருந்து இந்த நேரத்தில் பேசுகிறப்ப இதற்கு பின்னாடி வந்து அரசியல் இல்லாமல் கிடையாது, முழுக்க முழுக்க அரசியலுடைய அழுத்தத்தில் தான் பேசிட்டு இருக்காரு. ஏன்னா இன்னைக்கு தயாரிப்பாளர் சங்கத்தில் பொறுப்பில் இருக்காரு, நடிகர் சங்கத்தில் பொறுப்பில் இருக்காரு. அப்படிங்கும்போது இவர் பேசுகிறப்ப அந்த சவுண்ட் வந்து வெளியில உடனே மீடியா வெளிச்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு குற்றச்சாட்டை இவர் வைக்கிறார்.
அரசியல் பொறுப்பு வரப்போறாருங்கிறாரு. ஆனால் பட டீசர்ல முழுக்க கெட்ட வார்த்தை பேசுறாரு. இவரும் கெட்ட வார்த்தை பேசுறாரு, வில்லனும் கெட்ட வார்த்தை பேசுறாங்க. அந்த நடிகை மட்டும் தான் பேசல, பிரியா பவானி சங்கர் மட்டும் தான்
அது படத்தில் இருக்கா என்னன்னு தெரியல, ஒருவேளை
நானும் திருநெல்வேலி தான்லா அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டு இது எங்க ஊர் வழக்குல உண்டுன்னு கூட சொன்னாலும்
ஆமாம் சொல்லிட்டு அதுக்கு ஒரு காரணங்கள் கூட சொல்லுவாங்க. இப்போ அது ஒரு ட்ரெண்டாக வச்சுருக்காங்க. அதாவது கெட்ட வார்த்தை லியோவில் ஆரம்பிச்சார்.
விஜய் ஆரம்பிச்சார் லியோல.
இப்போ அது வந்து ஒரு ஒரு சர்ச்சையாகும், ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி அப்படின்னு நினைக்கிறாங்க. அது சென்சாரில் வராது. YouTube ல ரிலீஸ் பண்ணுறாங்க இல்லையா அந்த ட்ரெய்லர், அதில் வந்து அசிங்க அசிங்கமாக என்னத்தையா திட்டி வாய்க்கு வந்ததெல்லாம் திட்டி ஒரு ட்ரெய்லர் போட்டு விட்டோம்னா அது என்ன ஆகுன்னா சமூக வலைதளங்களில் ஒரு பேசு பொருளாயிரும், அந்த படத்துக்கு ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அது சென்சாரில் போகிறப்ப அதை தூக்கிடுவாங்க, இருக்காது, அந்த வசனமே இருக்காது. இது நீங்கள் சொன்ன மாதிரி லியோவில் ஆரம்பிச்சது தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அப்படி லியோன்ற பிறகு விஜயும் இந்த இடத்துல நம்ம டச் பண்ணிட்டு போகலாம். அவர் ஒரு சமயத்தில் அவருடைய பாடல் வெளியிட்டிருக்காரு, பாட்டிலோட தான் பார்ட்டியவே தொடங்கி இருக்கிறார். அந்த மாதிரி தான்
இல்ல கேம்பெயினா ஷாம்பியனா அப்படிங்கிறாரு. அதாவது ஒரு குடிப்பழக்கத்தை வந்து நார்மலைஸ் ஆகுறாரு பாருங்க.
எதோட எதை
இப்போ குடிப்பழக்கம் இருக்கிறது இல்லைங்கிறது வேற. தனிப்பட்ட முறையில் விஜய் குடிக்கிறதுங்கிறது அவருடைய தனிப்பட்ட விருப்பம், அவர் பணம் போட்டு வாங்கி குடிக்கிறாரு. ஆனால் அதை ஏதோ ஒரு பெருமையாகவும் ஒரு ஹீரோயிசமாகவும் இதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம், தம் அடிக்கிறது தண்ணி அடிக்கிறதுன்னு. லியோ படத்துல கஞ்சாவே அசால்ட்டா போயிரு. விஜயே கஞ்சா அடிச்சுட்டு தான் இருக்காரு. விஜய் கஞ்சாவா நண்பனான்னு கேட்டா கஞ்சான்னு தானே சொல்றாரு அந்த படத்துல.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் பாட்டிலோட தான் பாட்டை ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமா, சாம்பியனா கேம்பெயினா அப்படிங்கிறாரு.
கேம்பெயினா மைக் எடுக்கவா அப்படிங்கிறாரு, அப்படிங்கிறது தான் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி இது
அதை வேற நாம் தமிழர்கள் மைக்குன்னு சொல்லியிருக்காரு பாத்தீங்களாட்டாங்க.
ஒளி வாங்கி எங்க சின்னம் அப்படின்ட்டாங்க. அதை பிரச்சாரம் மேடையில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் அண்ணனுடைய தம்பி தான் விஜய், அண்ணன் சொல்லித்தான் போட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி
அப்போ அவர் நாம் தமிழர்ல சேர வேண்டியதானே, எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறாரு?
அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி இந்த கதைக்கு பஞ்சமா போச்சு, வார்த்தைகளுக்கு பஞ்சமா போச்சு, போஸ்டர் டிசைனுக்கு பஞ்சமா போச்சு, பாடல்களில் டியூனு மியூசிக் பஞ்சமா போச்சு, ஆபாச வசனங்கள் இதெல்லாம் நோக்கி போறப்ப தான் வேற பக்கம் மக்கள் வந்து வேற மலையாள படங்கள், கன்னட படங்கள், தெலுங்கு படங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு ஆரோக்கியமற்ற போக்கு.
அவன் என்னன்னா தமிழ்நாட்டை வச்சு மலையாள படம் நல்ல படம் எடுக்கிறான். கொடைக்கானலையும் குணா குகையும் வச்சு இளையராஜா பாடலை வச்சு மலையாள படம் எடுக்கிறான்.
மலையாள படம் 100.
டேய், இது எங்க பாட்டு, எங்க இளையராஜா?
அதுல என்ன கொடுமைன்னா, குணா படம் இங்க ஓடலை, எப்பயோ வந்த படம். ஆனா இந்த படத்தை அதுல ஒரு பாட்டுல ஒரு சீன் எடுத்து போட்டு கிட்டத்தட்ட 100 கோடி சம்பாதிச்சுட்டு போயிட்டான்.
அது கூட ஹிட் ஆயிருச்சு.
அந்த மாதிரி இருக்கு. இது என்ன
அது குணா கமர்ஷியலா ஃபெயிலியர். அது தளபதி தான் ஹிட் ஆயிடுச்சு. அப்ப
ரெண்டு படம் ஒரே நேரங்களில் வந்தது, அது ஒரு இதாகி போச்சு. இப்போ இந்த விஷயத்துக்கு வருவோம். தொடர்ந்து இந்த மாதிரியான ஆபாச வசனங்களை, ஆபாச காட்சிகளை, ஆபாச பாடல் வரிகளை போடுறது இப்போ சமீப காலமாக ஒரு ட்ரெண்டுன்னு சொல்லி நெகட்டிவ் பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. இவர் கட்சி ஆரம்பிக்க போறாரு, அவரும் இந்த வேலையை தான் செஞ்சிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து அவங்க ஒரு எந்த நோக்கத்தில் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு அவர் பெருசாக ஒரு சமூக அக்கறையோ பொறுப்போ எதுவும் இல்லை. இதை மக்கள் தான் புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படிதான் அதை பார்க்கணும், நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆமாம்,
பார்ப்போம் இந்த மாதிரியான அரசியல் இதெல்லாம் எங்கே போகுது. சினிமாக்காரர்கள் அரசியலுக்கு வருவது, இல்லை வேற ஏதோ ஒரு அரசியல் சக்தியின் கைப்பாவையாக இருந்து பேசுவது, இதையெல்லாம் நம்ம எப்படி புரிந்து கொள்வது, இதுக்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். மார்க் ஆண்டனி எப்போ மாட்ட போறாரு அப்படின்னு தெரியல. மாட்டிக்கினாரு ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி சைக்கிளில் வந்துட்டாரு, சைக்கிளில் இருந்தாரு விஜய் மாதிரி
அது மாதிரி நேத்தே ட்ரோல் ஆயிட்டார், நேத்தே போட்டாங்க. ஆமாம், நேத்தே வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. விஜய் சைக்கிள், அதே டெய்லர், அதே வாடகை அப்படிங்கிற மாதிரி, அதே சைக்கிள், அதே தொப்பி அப்படின்ற மாதிரி நேற்று வச்சு ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க.
அதே தொப்பி.
சமீப காலமாக அவர் பேசுகிற
ஆனா இப்படி வரக்கூடிய நடிகர்கள் யாருமே ஒரு ஒன்றிய அரசு எதிர்த்து, மதவாதத்தை எதிர்த்து, சாதியவாதத்தை எதிர்த்து பேசவே மாட்டாங்க. என்ன செய்ய போறீங்க? ஊழல் ஒழிக்க போறோம். எதையா ஊழல் கேட்டா அது கடைசி பதில் கிடையாது, ஊழலை அழிக்க போறோம். கமலஹாசன் இப்படிதான் சொன்னார், என்ன செய்ய போறீங்க? ஊழல் ஒழிக்க போறோம். எப்படி ஒழிப்பீங்க? நம்மளாம் சேர்ந்து.
டார்ச் லைட் அடிச்சு வைக்க போறேன். அது அல்ல, நடிகர்களுக்கு அது எம்ஜிஆரை ஃபாலோ பண்ணி தான் எல்லாம் வர்றாங்க.
என்ன என்ன அரசியல் திட்டம், சமூக நீதி எதுவுமே தெரியாது.
எம்ஜிஆருங்கிறது வந்து அவர் வந்து ஒரு அரசியல் கட்சியில் இருந்து பயணப்பட்டு மன்றத்தை வச்சு மன்றத்தில் நற்பணிகள் செஞ்சு ஒரு அந்த ரசிகர்கள் ஒரு வழி நடத்தி கடைசி வரைக்கும் எந்த படத்துலையும் தண்ணி அடிக்கிற மாதிரியோ தம் அடிக்கிற மாதிரியோ இரட்டை அர்த்த வசனமோ எதுவுமே இல்லாமல் ஒரு வழிப்படுத்தி கொண்டு வந்து அரசியல் கட்சி கொண்டு வந்தார். ஆனால் நீங்கள் எல்லா வேலையும் பண்ணிட்டு தான் அரசியலுக்கு பாட்டிலோட தான் பார்ட்டிக்கே வர்றீங்க, சாம்பியனோட தான் கேம்பெயினுக்கே போகிறீங்க அப்படிங்கும் போது இதெல்லாம் வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். இது கண்டிப்பாக ஒரு காலங்களில் அந்த அந்த மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. இந்த அரசியல் பெருசாக ஈடுபடாது.
விஷாலுக்கு அரசியல் ஆசை இருக்குங்கிறதுக்கு ஆர்கே நகர் இடைத்தேர்தல் ஒன்று, எம்ஜிஆர் சிலைக்கு மாலை போட்டார். மார்க் ஆண்டனி படத்துலையும் உரிமை குரல் படத்தை காமிப்பார். அந்த படத்துலேயே அந்த எம்ஜிஆர் படம் ஓடுற மாதிரி 75ல நாளை நமது இதெல்லாம் ஒரு மாதிரி காமிப்பாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த மாசத்துல வந்துடலாங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஜெயிக்கிறோமோ இல்லையோ வேற டெல்லியினுடைய வேலைப்பாடாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும் அப்படிங்கிறாங்க.
ஊதுகுழலாக இருந்து விடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஏன்னா அதை நோக்கி கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்களே, தமிழர்களை வஞ்சிக்கிற எதை பற்றி கேள்வி கேட்காம பொதுவாக நான் ஊழல் ஒழிக்க போகிறேன் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. பார்ப்போம் இவங்க என்னென்ன செய்ய போகிறாங்க, என்னென்ன காத்திருக்குன்னு. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு விழிப்புணர்வு உடையவர்கள், பகுத்தறிவு உடையவர்கள். அவ்வளோ சீக்கிரம் இப்போல்லாம் நிறைய கேள்வி கேட்குறாங்க மக்கள். அதனால் வரட்டும், யார் வேணாலும் வரலாம் ஜனநாயகத்தில். ஆனால் என்ன அரசியல் என்ன தெளிவு இருக்குங்கிறத பொறுத்து தான் மக்கள் முடிவெடுப்பாங்க. பார்ப்போம். இந்த விவகாரம் குறித்து, என்னுடைய பின்னணி அரசியல் குறித்து ரொம்ப விரிவாக கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. நன்றி.